பத்திரிகையாளர்களை இழிவாக பேசிய கயவர்களுக்கு மூத்த பத்திரிகையாளர் சீறியூர் செல்லப்பாண்டி அதிரடியான பதில்களை தெரிவித்துள்ளார்.
வந்து நாங்கள் வந்து பத்திரிக்கையாளர்கள் ஃபுல்லாக பணம் கேட்குறாங்க, மன உளைச்சலாக இருக்குது, எனக்கு வந்து மன இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு புகார் மனு கொடுங்க. கொடுத்தது வந்து தப்பு இல்லை. ஆனால் உண்மையிலே பத்திரிகையாளர்கள் அத்தனை பேரும் யாரும் அந்த அரசு நிறுவனம் சார்ந்த சிறு குறு பத்திரிகையாளர்களுக்கு எந்த பத்திரிகை ஆசிரியர்களும் சம்பளம் கொடுப்பதில்லை. அது ஒரு உண்மையான விஷயம். பத்திரிகையாளர்கள் நேர்மையாக தன் களப்பணியாற்றுவதற்காக, இந்திய ஜனநாயகத்திற்காக, இந்திய நான்காம் தூணை காப்பாற்றுவதற்காக, அவர்கள் அங்கே மக்களுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக அரசு செயல்படும் முறையும் அரசு செயல்பாடுகளையும் இன்று உலகளவில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் ஒரு செய்தியாக தயாரித்து அதை மக்களுக்கு கொண்டு செல்வது தான் இந்த பத்திரிகையாளர் கடமை. வெயில், புயல், மழை என்ற ஒரு முன்கள பணியாளர்கள் என்று அறிவித்த காரணத்தினால் எந்த ஒரு செயலையும் மழை புயல் என்று பார்க்காமல் செய்து முடிப்பவர்கள் தான் பத்திரிகையாளர்கள். அத்தகைய பத்திரிகையாளரை நீ என்ன பண்ணுற? அவமானப்படுத்துகிற, கேவலப்படுத்துகிற. என்ன காரணம்னா, எங்கள் பத்திரிகையாளர்கிட்ட திருப்பூர் மாவட்டத்தில் ஒற்றுமை இல்லை என்ற காரணத்தினால அதை பயன்படுத்தி அதை குளிகாய நினைக்கிற. நீ முதல்ல வந்து 5 ரூபா 10 ரூபா அந்த பிச்சை எடுக்கிறத நிறுத்து. குடிமகன்கிட்ட எதுக்கு நீ பணம் வாங்குற? அதை முதல்ல நிறுத்து. அப்போ நீ இந்த அரசும் சம்பளம் கொடுக்குது பணியாற்றுவதற்கு, அதை விடுத்து 100 ரூபா, 200 ரூபா, 10 ரூபா, 30 ரூபான்னு நீ எதுக்கு பணம் வாங்குற? குடிமகன்கிட்ட ஏன் பணம் வாங்குற? பிரிட்ஜில் இருக்குது, பிரிட்ஜில் கூலிங்காக இருக்குது, அதனால 20 ரூபாங்கிற. இப்படி நீ டாஸ்மாக் கடையிலே முழுவதுமாக இன்று பணியாளர்கள் 5க்கும் 10க்கும் பிச்சை எடுக்கிற நீங்கள் பத்திரிகையாளர்கள் வந்து எங்களை மன உளைச்சல் ஏற்படுத்துகிறாங்க, பணம் கேட்குறான்னு சொல்லி அந்த லிஸ்ட்டு நீ வந்து வெளியிட்டிருக்கீல்ல, ஒரு லிஸ்ட்டு வந்து மனுவோடு சேர்த்து அனுப்பியிருக்கீல்ல, அந்த லிஸ்ட்டில் அந்த பத்திரிகையாளர் வாராருன்னா அவர்களுடைய அடையாள அட்டையை வாங்கி கொண்டு அதில் அந்த பத்திரிகையோட ஆசிரியர் நம்பர் இருக்கும். அந்த ஆசிரியரை தொடர்பு கொண்டு இவர் உங்கள் பத்திரிகையில் வேலை செய்கிறாரா, அந்த மாதிரி வந்து எங்கள் டாஸ்மாக் கடையில் பணம் கேட்குறாரு அப்படின்னு சொல்லி நீ குற்றச்சாட்டு சுமத்தலாம்ல. அதை விடுத்து விட்டு தான் தோண்டித்தனமாக நீ பத்திரிகையாளர் ஒட்டுமொத்த குற்றச்சாட்டையும் பத்திரிகையாளர் தான் செய்தார்கள், பத்திரிகையாளர் தான் பணம் கேட்டு மிரட்டுகிறார்கள், பத்திரிகையாளர் தான் பணம் வாங்கினார்னா இப்போ நீ வாங்க 5 10க்கு என்ன? எத்தனையோ அரசு வழிகாட்டு முறைகளும் நெறிமுறைகளும் அந்த துறையின் அமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார், 5 ரூபா 10 ரூபா வாங்கக்கூடாது, குடிமகன்களை துன்படுத்தக்கூடாது. அப்போ நீ மட்டும் மக்களாகிய எங்களிடம், மக்களாகிய குடிமகன்களாகிய எங்களிடம் 10 20 30ன்னு பிச்சை எடுக்கிற, எம்ஆர்பி ரேட்டை விட்டு நீ சட்ட விரோதமாக நீ விற்கிற. அங்கங்கே அந்த பார் ஓடுது. அந்த பார் ஓனர்கள் ஃபுல்லாக என்ன பண்ணுறான் அவன்? அரசு விதித்த அந்த விதிமுறைப்படி பணம் ஓட்டினானா டிடி கட்ட முடியுமா? எப்படி டிடி கட்டுவான்? இன்னைக்கு இந்த அரசின் காரணமாக இன்று பார் நடத்தும் பார் உரிமையாளர்கள் அத்தனை பேருமே கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். அதில் எந்த சம்பாத்தியம் வருகிறது, என்ன வருமானம் வருகிறது? ஏதோ ஒரு கெத்துக்காக நாமும் ஒரு தொழிலை செய்கிறோம் என்பதற்காக பார் உரிமையாளர்களும் இதில் வஞ்சிக்கப்படுகிறார்கள். அதனால் ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்கள் மீது குற்றம் சுமத்தும் இந்த டாஸ்மாக், திருப்பூரை சேர்ந்த டாஸ்மாக் ஊழியர்கள் ஒரு கவனத்தில் கொள்ள வேண்டும். நீங்கள் சம்பாதித்த இந்த பணம் அத்தனையும் எங்கு செல்கிறது? யாருக்காக கொடுக்கிறீர்கள்? உங்கள் அதிகாரி கொடுக்குறீங்களா? மேலதிகாரி கொடுக்குறீங்களா? அப்போ உங்கள் மீது நீங்கள் சட்டவிரோதமாக எம்ஆர்பி ரேட்டை விட ஒரு நுகர்வோராக ஒரு குடிமகன் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாம், இல்லை உங்கள் மேலே காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், மாவட்ட ஆட்சியத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அப்போ நீங்கள் இந்த 10 ரூபா 20 ரூபா மேலதிகாரி டாஸ்மார்க் மேலாளர் வாங்க சொன்னாரா? இல்லை மண்டல செயலாளர் வாங்க சொன்னாரா? இல்லை அந்த தொகுதி எம்எல்ஏ வாங்க சொன்னாரா? இல்லை கவுன்சிலர் வாங்க சொன்னாரா? இல்லை யார் தான் வாங்க சொன்னா? எதுக்கு நீ ஒரு டாஸ்மார்க்கில் நீ அரசு ஊழியராக வேலை செய்கிற, நீ என்ன மஸ்துக்கு நீ காசு கொடுக்குற? அந்த காசு யாரா இருக்கு? அப்போ எதுக்கு நீ அந்த காசு வந்து ஏன் பத்திரிகையாளர் கேட்குறான்னு கொடுக்குற? அதுக்கப்புறம் கட்சிக்காரன் கேட்குறான்னு கொடுக்குற, கட்சி நிதியும் சொல்லி வந்து வசூல் பண்ணுறாங்க காசு கொடுக்குற, மேலாளரும் காசு கொடுக்குற, இப்படி எல்லாருக்கும் காசு கொடுத்து பழக்கப்பட்டு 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 இப்போ மன உளைச்சலாக இருக்குது, எனக்கு வந்து இதாக இருக்குது அப்படின்னா, நீ முதல்ல தயவு செய்து டாஸ்மார்க் திருப்பூரை சேர்ந்த டாஸ்மார்க் ஊழியர்கள் தயவு செய்து நீங்கள் இந்த 10 ரூபா 20 ரூபா பிச்சை எடுப்பதை நிறுத்துங்கள். அத்தனையுமே ஒளிந்துவிடும், எந்த பிரச்சனையும் இருக்காது, சுமூகமான தீர்வு காணப்படும். அதனால் பத்திரிகையாளர்கள் மீது வேண்டுமென்றே பொய் பரப்பி அவதூறாக கேவலமாக நடத்த திருப்பூர் டாஸ்மார்க் ஊழியர்கள் சங்கம் என்ற பெயரில் நீங்கள் செயல்பட்டால் ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்கள் நாங்கள் திரட்டி திருப்பூரிலே மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். உங்கள் மீது லஞ்ச ஒழிப்பு கண்காணகத்தில் ஆதாரத்தோடு புகார் அளித்து நாங்கள் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்போம். எத்தனையோ கடைகளில் 5 ரூபா 10 ரூபா வீடியோ நாங்கள் ஆதாரமாக வச்சுருக்கோம். நீங்கள் இந்த டாஸ்மார்க் ஊழியர்கள் அத்தனை வீரர்களையும் விசிலன்ஸ் ரைடு செய்து சம்பளத்துக்கு மேலே இவங்க அந்த 5 10 வாங்குற பணம் எங்கே போய் சேருதுன்னு அரசு டாஸ்மார்க் நிர்வாகம் சார்ந்த அமைப்பு அமைச்சரகம் எங்களுக்கு வெள்ளை அறிக்கை தர வேண்டும்.